எங்கள் இந்திய சமுதாயத்தில் வந்து ஒரு இறந்த பின் உடல் உறுப்புகளை எல்லாம் நாங்கள் தானம் பண்றோம் எங்களுக்கு வந்து அது வந்து தர்மம் செய்கிற மாதிரி இருக்கு உங்களுடைய சமுதாயம் சின்ன பிள்ளையிலேருந்து இருந்து ஒரு முஸ்லீம் இருக்கிற பக்கம் இருந்து தான் நான் வளர்ந்துட்டு இருந்தோம் அவங்க வந்து இந்த உறுப்புகளெல்லாம் நாங்கள் தானம் பண்ணனா எங்கள் குரானில் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்ப அந்த ஏன் ஏற்றுக்க மாட்டேங்க உடல் உறுப்பில் இறந்த பின் தானம் கொடுக்கறதுல என்ன உங்களுக்கு இதனால் நன்மை கிடைக்குமா கிடைக்கும் சகோதரி அவர்கள் கேட்கின்ற கேள்வி உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமா எங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க அப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஏன் அப்படி உங்கள் மனத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க முதலாவதாக அவங்க பக்கத்து வீட்டுக்காரர் சொல்கிறது தவறு இஸ்லாமிய அறிஞர்கள் இது பற்றி தீர்க்கமான முடிவை சொல்லியிருக்கிறார்கள் ஜித்தாவிலே உள்ள ராபிதா அல் ஆலம் அல் இஸ்லாம் முஸ்லீம் வேர்ல்ட் லீக் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது அங்கே பிக் அகாடமி மார்க்க சட்ட தீர்ப்பு கழகம் என்று ஒன்று இருக்கிறது அவர்கள் இது செய்வது கூடும் என்று சொல்லியிருக்கிறார்கள் எகிப்தினுடைய பெரிய முப்தி தந்தாவி அவர்கள் இதனை கூடும் என்று சொல்லியிருக்கிறார்கள் இந்தியாவிலே பிக்கு அகாடமின்னு ஒன்று இருக்கிறது மார்க்க அறிஞர்களுடைய சபை அவர்கள் இதனை கூடும் என்று சொல்லியிருக்கிறார்கள் சில நிபந்தனைகளோடு இவற்றை கூடும் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்ன நிபந்தனைகள் விற்க கூடாது உறுப்புகளை விற்கக்கூடாது என்பது ஒரு நிபந்தனை இரண்டாவது அவருடைய உடலுக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது யார் அதனை தானமாக வழங்குகிறாரோ அவருக்கு எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாது சிலர் பாசத்தின் காரணமாக ஒரு தாய் சொல்லலாம் நான் என்னுடைய மானு கொடுத்த தாய்க்கு பாதிப்பு இருக்கும் தாய்க்கு பாதிப்பு ஏற்படும் பிள்ளைக்கு நல்ல நிலையில இருக்க வேண்டும் அவர் தனது உடலை அழித்துக் கொண்டு மற்றவர்களுக்கு கொடுக்க கூடாது இது ஒரு நிபந்தனை மூன்றாவது அவருடைய சம்மதம் பெற்றுத்தான் எடுக்க வேண்டும் கட்டாயப்படுத்தி எடுக்கவும் கூடாது மைனர்களிடமிருந்து எடுக்கவும் கூடாது வயதுக்கு வராத குழந்தைகள் பருவமழையாத பிள்ளைகளிடமிருந்து அந்த உறுப்புகளை எடுப்பதற்கு அனுமதி கிடையாது வயதுக்கு வந்தவர்கள் இறந்து போன நிலையில் அவர்களுடைய வாரிசாடத்தில் இருந்து அனுமதி பெற்று அவற்றை செய்ய வேண்டும் இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவற்றை எடுக்கலாம் என்று மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது இதை எதிர்ப்பவர்கள் என்ன வாதங்களை வைக்கிறார்கள் அதையும் நான் இங்கே சொல்லிவிடுகிறேன் உறுப்புகளை தானம் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார்களே அவர்கள் எடுத்து வைக்கிற வாதங்களையும் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன் அவங்க என்ன சொல்றாங்க ஏன் கொடுக்க கூடாதுன்றாங்கன்னா இந்த உடம்பு என்பது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பரிசு அமானத்தை சொல்ற அமானத் என்றால் ஒரு அடைக்கல பொருள் இறைவனுக்கு சொந்தமானது இந்த உடம்பு நமக்கு சொந்தமானது இல்ல இது இறைவனுக்கு சொந்தமானது இறைவன் நமக்கு அடைக்கலமாக ஒரு பொருளை கொடுப்பதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கிறது அது இறைவனுக்கு தான் அந்த உரிமை உண்டு ஆகவே நாம் கொடுக்க கூடாது இதுதான் அவங்க சொல்ற வாக்கம் இந்த உலகத்திலே இந்த உடம்பு மட்டும்தான் இறைவன் நமக்கு கொடுத்த அடைக்கல பொருளா எல்லாமே இறைவன் கொடுத்த அடைக்கல பொருள் தான் இந்த சட்டை வேட்டி எல்லாமே இறைவன் கொடுத்ததான் எல்லாம் தான் அப்படி இல்லை அடைக்கல பொருளுக்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் இறைவன் தந்த பரிசை தவறாக பயன்படுத்தக்கூடாது இப்ப இந்த சட்டை இருக்குன்னு வைங்க இது இறைவன் எனக்கு தந்த பரிசு இதை நான் போட்டுக்கொள்ளலாம் இல்லையேல் வேறு எவருக்கும் கொடுக்கலாம் இதை கிழிக்க கூடாது இதை வீணாக்க கூடாது அதுக்குள்ள அர்த்தம் இந்த பொருளை வீணடிப்பதற்கு எனக்கு உரிமை கிடையாதே தவிர நல்ல வழியிலே பயன்படுத்துவதற்கு எந்த தடையும் கிடையாது ஆக அமானத் அடைக்கல பொருள் என்பதற்கான அர்த்தம் அதுதான் அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை இது ஒரு காரணம் இரண்டாவது சிலர் சொல்லுகிறார்கள் இறந்து போனவர்களுடைய உடலை கண்ணியமாக இருக்க வேண்டும் அதை சிதைக்க கூடாது மியூட்டிலேஷன் ஆங்கிலத்திலே மியூட்டிலேஷன் என்று சொல்வார்கள் சிதைப்பது ஏன்னா இப்போ தானம் கொடுக்கணும் வயிற்ற கழிக்கணும் கண்ணை எடுக்கணும் இதெல்லாம் எடுக்கணும் இதெல்லாம் இறந்தவருடைய உடலுக்கு நாம் செய்கிற அவமரியாதை என்று சொல்கிறார்கள் இதற்கு ஆதாரமாக நபிகள் நாயகம் சொன்ன சில கருத்துக்களை சொல்லுகிறார்கள் சில கூற்றுக்களை சொல்கிறார்கள் அந்த கூற்றுக்களை எல்லாம் படிக்கிற போது நமக்கு கிடைக்கிற உண்மை என்னவென்று சொன்னால் இறந்தவர்களை மரியாதை செய்யுங்கிறது அதுக்கு அர்த்தம் இறந்தவர்களை அலங்கோலப்படுத்தாதீர்கள் ஆனால் எதுப்பீடான எப்படியும் செய்யலாம் இந்த மாதிரி நடத்தக்கூடாது இப்ப உடல் உறுப்பை அவற்றின் அகற்றுவதன் மூலமாக இறந்தவருக்கு நாம் என்ன அவமரியாதை செய்கிறோம் உண்மையிலே அவருக்கு நன்மை செய்கிறோம் என்ன செய்கிறோம் இறந்த பிறகும் வாழ்கிறார் வாழ்கிறார் அவர் இல்லையா நிலைத்து வாழக்கூடிய ஒரு பணியை நாம் அவருக்காக செய்து கொடுக்கிறோம் நபிகள் நாயகம் சொன்னார்கள் ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனுக்கு நன்மை சேர்க்கின்ற விஷயங்கள் மூன்று என்று சொன்னார் இறந்த பிறகும் உங்களுக்கு நன்மை சேர்க்கின்ற விஷயங்கள் மூன்று முதலாவதாக அவன் உருவாக்கிய நல்ல குழந்தைகள் ஒழுக்கமுள்ள குழந்தைகள் அவனுக்காக கேட்கின்ற பிரார்த்தனை அவன் நல்ல உருவாக்கி உருவாக்கியிருக்கான் அந்த குழந்தைகள் அவனுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கு அது அவன் இறந்த பிறகும் அவனுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கு இது ஒண்ணு ரெண்டாவதாக அவர்கள் சொன்னது அவன் விட்டு சென்ற கல்வி நல்ல புசகத்தை எழுதுனான் நல்ல பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சான் இல்லையா இப்படி ஏதாவது ஒரு கல்விக்கான காரியங்களை செய்தான் அந்த கல்வி கூடம் அல்லது அந்த புத்தகம் இந்த உலகத்திலே எவ்வளவு நாள் இருக்கிறதோ இருந்து மக்களுக்கு பயனளித்துக் கொண்டிருக்கிறதோ அதுவரை அவனுக்கு நன்மை சேர்ந்து கொண்டே இருக்கும் அவன் விட்டு சென்ற கல்வி இரண்டாவது மூன்றாவதாக சொன்னார்கள் அவன் செய்த நிலையான தர்மங்கள் நிலையான தர்மங்கள் சதக்கத்தும் ஜாரியா நிலையான தர்மங்கள் நிலையான தர்மம்னா என்ன ஒரு பள்ளிக்கூடம் கட்டினா ஒரு கிணற தோணா ஒரு வாய்க்காலை தோணா ஒரு மரத்தை வச்சான் அவன் செத்தப்புறதும் இருக்கு அதெல்லாம் மரம் நாளைக்கு இந்த வளரத்துல இருக்கோ அது வரைக்கும் அவனுக்கு நன்மை சேர்ந்துகிட்டே இருக்கும் எவ்வளவு காலத்துக்கு அந்த பள்ளிக்கூடம் இருக்கோ அது வரைக்கும் சேர்ந்துகிட்டே இருக்கும் எவ்வளவு காலத்துக்கு அந்த கிணறு இருக்கோ அது வரைக்கும் நன்மை சேர்ந்துகிட்டே இருக்கும் ஆக இறந்த பிறகும் வாழ்வது இப்படித்தான் ஆக அது போல இந்த கண்ணையோ ஒரு கிட்னியோ ஒருவன் தானமாக கொடுத்தால் செத்தும் கொடுத்தான் சீதக்காதி என்று சொல்கிறார்களே இவர்கள் எல்லாரும் சீதக்காதிகளாக மாறிவிடுவார்கள் செத்தும் வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது என்று சொன்னால் இந்த உறுப்புகளை தானம் செய்வதுதான் அதற்கு சிறந்த வழியாக இருக்கும் இஸ்லாத்தில் இன்னொன்றே தெரிந்து கொள்ள வேண்டும் தடை செய்யப்பட்ட காரியங்கள் கூட நெருக்கடியின் போது அனுமதிக்கப்படுகிறது தடை செய்யப்பட்ட காரியங்கள் கூட நெருக்கடியின் போது அனுமதிக்கப்படுகிறது உதாரணத்திற்கு பந்தி இறைச்சி சாப்பிடுவது கூடாது இஸ்லாத்தின்படி இந்த வசனத்தை இதை சொல்லிவிட்டு குரான் சொல்கிறது நீங்கள் நிர்பந்திக்கப்பட்டால் சமலில் துருறை நீங்கள் நிர்பந்திக்கப்பட்டால் நீங்கள் பாவம் செய்கின்ற எண்ணம் இல்லாமலும் வரம்பு மீறாமலும் அதனை சாப்பிடுங்கள் பந்தியரசி சாப்பிட்டா தான் அப்படிப்பட்ட ஒரு நிலை ஒரு ஆளே இல்லாத ஒரு காட்டில் மாட்டிக்கிட்டான் பந்தியரசி மட்டும் தான் இருக்கு வேற வழி இல்லை சாப்பிடலாம் என்ன நோக்கம் இருக்கணும் இறைவா நான் ஒரு பாவத்தை தான் செய்கிறேன் என்ற உணர்வு இருக்க வேண்டும் எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவுதான் சாப்பிடணும் அனுமதி எல்லாம் சாப்பிட முடிச்சிட கூடாது ஆக எல்லை மீறாமலும் பாவம் செய்கின்ற எண்ணம் இல்லாமலும் அதனை செய்ய வேண்டும் ஆக என்று நெசசிட்டி ஓவர் ரூல்ஸ் ப்ராஹிபிஷன் ஒரு தடை செய்யப்பட்ட காரியம் நெருக்கடியின் போது அனுமதிக்கப்படும் அந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஒரு உயிரை காப்பதற்காக இந்த காரியத்தை செய்கிறோம் எந்த தடையும் இல்லை